காருண்யாமிருத வர்ஷிணம், ஒரு கருணை மழை பெய்கிறது, கருணைங்கிற அமிர்த மழை பெய்கிறது. அதனால் என்ன கிடைக்கும்? இப்போ மழை பெஞ்சா வெப்பம் தணியும் இல்லையா? அதே மாதிரி இப்போ மழை பெய்கிறது. அப்படி மழை பெய்த உடனே வெப்பம் தணிந்து விடுகிறது. எந்த வெப்பம்? ஒரு நாளில் கார்த்தால நல்ல வெப்பமாக இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். சாயங்காலம் அந்த வெப்பம் குறைகிறது. கொஞ்சம் மழைத்துளி விழுந்ததுன்னா வெப்பம் குறையும் இல்லையா? கோடை காலம் முழுக்க நல்ல மழை. அந்த கோடை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் கார்காலத்தில் மழை வருகிறது. இப்போது இளவேனில் காலம், முதுவேனில் காலம் அப்படின்னு சொல்கிறோமே, இளவேனில்ங்கிறது தான் வசந்த ருத்து. வசந்த ருத்துவுக்கு அடுத்தது வரக்கூடியது கிரீஷ்ம ருத்து, அதுதான் கோடை காலம். கிரீஷ்ம ருத்துவுக்கு அடுத்ததாக வருவது வருஷ ருத்து, மழைக்காலம். அந்த வருஷ ருத்துவுக்கு அப்புறம் சரத் ருத்து, அதுதான் கொஞ்சம் நல்ல தெளிவான மேகங்கள் இல்லாமல் தெளிவான வானம் இருக்கக்கூடிய காலம் சரண் ருத்து. அதுக்கும் அடுத்ததாக வரக்கூடியது ஹேமந்த ருத்து. அந்த ஹேமந்த ருத்துங்கிறது தான் கொஞ்சம் குளிர்காலம், முன்பனிக்காலம், மார்கழி தைங்கிறது ஹேமந்த ருத்து. அந்த ஹேமந்த ருத்துவும் முடிந்ததற்கு பின்னர் வரக்கூடியது சிசிர ருத்து, நல்ல பின் பனிக்காலம், கொஞ்சம் குளிர் அதிகமாக தெரியக்கூடிய சிசிர ருத்து. இப்போ கணக்குப்படி பார்த்தாலே கிரீஷ்ம ருத்துவுக்கு அடுத்தது வருஷ ருத்து, கார்காலம் வந்துடும். இப்போ கிரீஷ்ம ருத்து முடிய போகிறது, அந்த சமயத்தில் மழை வந்தோடனே அப்பாடி கோடையெல்லாம் போயாச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம் வருமா இல்லையா? அந்த மாதிரி கோடை வெயில் பொசுக்கிற கஷ்டங்கள், அந்த கஷ்டங்கள்லாம் போகிறச்சே நல்ல மழை வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படி. கன விபத், ரொம்ப கடினமான கொடுமையான, கிரீஷ்ம சித கர்மடம், மிகுந்த கஷ்டத்தை தரக்கூடிய கிரீஷ்ம காலம். அந்த கிரீஷ்ம காலத்தினுடைய அந்த கஷ்டங்களெல்லாம் போகும்படி கிரீஷ்மச்சிதா கர்மடம், அவையெல்லாம் போகும்படியாக இருக்கக்கூடியது, அவற்றை போக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் கிரீஷ்மச்சிதா கர்மடம், கிரீஷ்மத்தினுடைய அந்த கொடுமையை போக்க வேண்டும்ங்கிறதுக்காகவே ஒருத்தர் பணி செய்கிறார். அந்த மாதிரி somebody who is working for that, working diligently to reduce the கோடை. வித்யா சஸ்ய பலோதயாய, வித்யா சஸ்ய பல உத்தியாயன்னு சொல்லலாம், பலோதயாய அப்படின்னு சொல்லலாம். நல்ல சஸ்யங்கிறச்சே விளைச்சல், பயிர், வித்யைங்கிற பயிர், நல்ல வித்யை அப்படிங்கிற பயிர்கள் நல்ல பலனை கொடுப்பதற்காக வளரக்கூடிய அந்த நிலை. சுமன சம்சேவ்யம். சுமன சம்சேவ்யம்ங்கிறச்சே நல்ல மனம் கொண்டவர்கள் பூஜிக்கிறார்கள் ஒரு பக்கம். இப்போ இந்த பயிர் விளைகிறதுன்னு சொன்னால் அதை பார்த்து யாருக்கு சந்தோஷம் இருக்கும்? விவசாயிகளுக்கு சந்தோஷம். அந்த விவசாயிகள்லாம் அந்த வயலை பார்த்து ஆஹா இந்த வயல் நன்றாக இருக்கே அப்படின்னு சொல்லுவார்கள். இச்சா கிருத்தம், இச்சா கிருத்தம், இச்ச ஆக்கிருத்தம், என்ன வடிவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோ அந்த வடிவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை, விருப்பம் போல வடிவம் எடுக்கக்கூடிய தன்மை. இச்சா கிருத்தம். ந்ரு'த்யத்³ ப⁴க்தமயூரம் அத்ரி நிலையம் சஞ்சட்டாமண்டலம் ஶம்போ வாஞ்சதி நீலகந்தர சதா துவாம் மே மனஸ்சாதக. இப்போது சிவபெருமானை ஒரு பக்கத்தில் நிறுத்திட்டு வேற எதையோ கொஞ்சம் பார்க்கலாம். சிவபெருமான் தப்பாக எடுத்துக்க மாட்டார். அத்ரி நிலையம், அத்ரினா மலை, மலை மேலே தங்கக்கூடியது. அத்ரியை தன்னுடைய இடமாக கொண்டது எது? மேகம். அத்ரியில் வந்து அந்த மேகம் தங்குகிறது. அந்த மேகத்தை சுற்றி நல்ல மழை மேகம்னா அதை சுற்றி ஒரு கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு நெபுலஸாக கொஞ்சம் வேகாக ஒரு ஒளி தெரியும், ஒரு ஹேலோ தெரியும். அதைத்தான் சில்வர் லைனிங் பார்கள். There is always a silver lining அப்படிம்பார்களா இல்லையா? அந்த ஒரு ஹேலோ. ஆனால் அந்த இடத்த பார்த்தா நல்லா உத்து பார்த்தா தெரியும், கொஞ்சம் பளபளப்பாக இருக்கும். ஆனால் அந்த மேகம் வந்து இப்படி அப்படி இப்படி அப்படி அங்கே கிராஸ் பண்ண மாதிரி கொஞ்சம் ஒரு வேக்னஸ் இருக்கும், ஒரு கிளியர் பார்டர் இருக்காது. அது வந்து அந்த மேகத்துக்கு ஜடாமண்டலம் போட்ட மாதிரி இருக்குது. அந்த மேகத்தினுடைய ஜட்டாபாரம் அப்படி பறக்கிற மாதிரி சஞ்சட்டா மண்டலம். அத்ரி நிலையம் சஞ்சட்டா மண்டலம் காருண்ய அமிர்த வர்ஷினம். மேலேந்து அந்த மேகம் என்ன பண்ணுகிறது? தன்னுடைய மழையை பெய்கிறது. மலையில் தங்கக்கூடிய மேகம், தன்னை சுற்றி ஒரு ஜட்டாமண்டலத்தை கொண்ட மேகம், அங்கே இருந்து மழையை பொழிகிற மேகம். கிரீஷ்ம காலத்தில் அல்லது பகல் நேரத்தில் இருக்கிற வெப்பம் போகும்படியாக அதற்காக மழை பொழிகிற மேகம். அந்த வெப்பம் போக வேண்டும்ங்கிறதுக்காக அங்கேருந்து மழையை பொழிகிறது. அது மழை பொழிந்தால் இங்கே என்னாகும்? நல்ல பயிர் விளையும். சஸ்ய பல உத்தியாய, நல்ல பயிர் விளையும். அந்த பயிர் விளைந்தால் நல்ல மனம் கொண்ட விவசாயிகளெல்லாம் மகிழ்வார்கள். சுமன சம்சேவ்யம் இச்ச ஆக்கிருதம். அந்த மேகம் நினச்சா தன்னோட வடிவத்தை மாற்றிக்கும்.
நீங்கள் கொஞ்ச நாழி பார்த்துட்டே இருந்தால் முதல்ல ஒரு சின்ன பையன் மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பெரிய பறவை மாதிரி தெரியும். தன்னுடைய இச்சைக்கேற்ப தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த மேகம் இருக்கே, அந்த மேகம் மழை பொழிந்தால் சாதகப் பறவை எப்படி சந்தோஷப்படுமோ. சாதகப் பறவைன்னு ஒரு பறவை உண்டு. அந்த பறவை பூமிக்கே வராதுன்னு கணக்கு. அது வானத்திலேயே சுற்றின்னு இருக்கும், வானத்திலேயே பறந்துன்னு இருக்கும். கொஞ்சம் தண்ணீர் தாகம்னு அப்படி கீழே வரும். அதுக்குள்ளே மழை துளி வந்ததுன்னா அந்த மழை துளியை தன்னுடைய தொண்டையில் வாங்கி கொண்டு மறுபடியும் ஒசரத்துக்கு போயிடும். அந்த மேகம் எப்படி சாதகப் பறவைக்காக நீர் பொழிகிறதோ அந்த மாதிரி மேகம் போல இருக்கக்கூடிய சிவபெருமான் என்னுடைய மனம்ங்கிற சாதக பறவைக்காக நீ மழை பொழிய வேண்டும். அதனால தான் மேகத்துக்கும் சிவபெருமானுக்கும் ஈக்குவேட் பண்ணிகிட்டே வரார். இப்போ சிவபெருமானுக்கு அதை பொருத்தி பார்த்தோம்னு சொன்னால் அத்ரி நிலையம், மலைப்பகுதியில் இருப்பவர் தானே, வெள்ளி பனிமலையில் இருப்பவர் தானே அத்ரி நிலையம். சஞ்சட்டா மண்டலம், ஜட்டாபாரத்தை கொண்டவர். காருண்ய அமிர்த வர்ஷினம், எனக்கு கருணை மழையை பொழியக்கூடியவர். கன விபத் கிரீஷ்மச்சிதா கர்மட்டம், கோடை மாதிரி என்னை பொசுக்கக்கூடிய தாபங்கள். என்னுடைய தாபங்கள் எப்படின்னா என்னை அப்படியே வெப்பத்தில் போட்டு பொசுக்கிறது, தாபத்ரயம்னு சொல்கிறோமே, பொசுக்கக்கூடிய அந்த தாபங்கள், அதையெல்லாம் குறைப்பதற்காக எனக்கு நீ மழை பொழிய வேண்டும். அந்த தாபம் போகணும்னா உன்னுடைய அருள் வேண்டும். அப்படி அந்த மழை வந்தால் என்ன கிடைக்கும்? வித்யாசஸ்ய பல உத்தியாய, ஞானம்ங்கிற அந்த பயிர் விளையும். சாதாரண பயிர் இல்லை, ஞானம்ங்கிற பயிர் விளையும். சுமன சம்சேவியம், தேவர்களும் நல்ல மனம் கொண்டவர்களும் எப்போதும் வழிபடக்கூடிய இச்ச ஆக்கிருத்தம். நீ நினைச்சா மதுரை மாநகரத்து வீதியில் கூலிக்காரனா வருவ, நீ நினச்சேன்னு சொன்னால் பிரம்மராம்பா பக்கத்தில் இருப்ப, நீ நினச்சேன்னா பிக்ஷாடனராக வருவ, நீ நினச்சேன்னா கஜசமார மூர்த்தியாக வருவ, நீ நினச்சேன்னா ஒட்டு தியாகேசராக வருவ. இச்ச ஆக்கிருத்தம், உன்னுடைய இச்சைக்கு ஏற்ப உன்னுடைய ஆக்கிருத்தியை எடுத்துக்கொள்ளக்கூடியவன். நிருத்யத் பக்த மயூரம், பக்தர்கள் உன்னை பார்த்தவுடன் ஆடுகிறார்கள். நர்த்தனம் செய்யக்கூடிய பக்தர்கள். மேகத்தை பார்த்தா மயில் ஆடும், அதே மாதிரி உன்னை பார்த்தால், உன்னுடைய கருணையை பார்த்தால் பக்த மயூரிகள் ஆடுகிறார்கள். நிருத்யத் பக்த மயூரம், பக்த மயூரிகளை ஆட வைப்பவன். மேகம் அந்த மயில்களை ஆட வைக்கிறது. சம்போ நீலகந்தர, நீலமான தொண்டையை கொண்டவனே சம்பு. வாஞ்சதி சதா துவாம் மே மனச்சாதக, இந்த மனம் என்கிற சாதகப் பறவைக்காக நீ வாஞ்சையோடு உன்னுடைய மழையை பொழிய வேண்டும். என்னுடைய மனம்ங்கிற சாதகத்திற்கு நீ மழை பொழிய வேண்டும். உன்னை எப்போதும் என்னுடைய மனச்சாதகப் பறவை விரும்புகிறது.
துவாம் மே வாஞ்சதி, உன்னையே வாத்சல்யத்தோடு என்னுடைய மனப்பறவை விரும்புகிறது, அதற்காக நீ மழை பொழிய வேண்டும்னு பகவானை தன்னுடைய மனத்திற்காக தன்னுடைய மனத்தை சாதகப்பறவையாக்கி, அந்த சாதகப்பறவைன்னு சொல்லும்போதே அது கீழே வராது. கீழே வராதுன்னா பூமி மோசம்னு இல்லை, ஆனால் என்னுடைய மனம்ங்கிற சாதகப்பறவை வேண்டாத குப்பைகளை பார்த்து கீழே வராமல் உன்னை பார்த்தே மேலே வந்து கொண்டிருக்க வேண்டும்ங்கிற ஆசையை வெளிப்படுத்துகிறார். நீ எப்போதும் எனக்காக இந்த மழையை பொழிய வேண்டும். ஆகாஷேன சிகி சமஸ்த பணினாம் நேத்ரா கலாபி நதா அனுக்ராஹி பிரணவ உபதேச நினதைகை கேகி ஈதி யோ கீயதே ஷ்யாமாம் சைல சமுத்பவாம் கனருச்சிம் திருஷ்ட்வா நடந்தம் முதா வேதாந்தோ பவனே விகார ரசிகம் தம் நீலகண்டம் பஜே. நீலகண்டனை சேவிக்கிறேன், அந்த நீலகண்டனை பஜிக்கிறேன். எந்த நீலகண்டன்? ஆகாஷேன சிகி, ஆகாசத்தை தன்னுடைய கொண்டையாக கொண்டவன். ஷிகின்னு மயிலுக்கு பேர். மயில் வாகனன்னா ஷிகி வாகனன். அந்த ஷிகிங்கிறது ரெண்டு இடத்துக்கு பொருந்தும். ஒன்று தோகைக்கும் ஷிகி தான், இன்னொன்று அந்த மயிலுக்கு தலை மேலே இருக்கே சின்னதாக ஒரு கொண்டை, அதுக்கும் ஷிகின்னு தான் பேர். இப்போ இந்த இடத்துல தலையில் ஆகாசத்தையே தன்னுடைய கொண்டையாக கொண்டவன் ஆகாஷேன ஷிகி. சமஸ்த பணினாம் நேத்ரா கலாபி. ஒரு பாம்பு, அந்த பாம்பு யாருன்னு கேட்டால் மற்ற பாம்புகளுக்கெல்லாம் ஆபரணமாக இருக்கக்கூடியது. சமஸ்த பணினாம் மற்ற பாம்புகள், சமஸ்த பாம்புகளுக்கும் நேத்ரா அதுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பாம்பையே தன்னுடைய ஆபரணமாக, கலாபி தன்னுடைய கலையாக தன்னுடைய ஆபரணமாக கொண்டவன். ஆதிசேஷன் சிவபெருமானுக்கு ஆபரணமாக இருக்கிறதுன்னு கணக்கு. ஒன்று வாசுகி பாம்பு அவரை சுற்றி கொண்டிருக்கிறது, இன்னொன்று ஆதிசேஷன்னு கணக்கு. வாசுகின்னு சொன்னாலும் வாசுகியும் பாம்புகளுக்கெல்லாம் தலைவன் தான். ரெண்டு தலைவர்கள், ஒன்று ஆதிசேஷன், அடுத்தது வாசுகின்னு கணக்கு. ஆதிசேஷன் அவரை சுற்றுகிறதுன்னு சொல்லலாம், இல்லை வாசுகி பாம்பு சுற்றுகிறதுனா கூட one of the second leaders of the Nagar community அப்படின்னா அந்த பாம்புகளின் தலைவன், அந்த தலைவனை தன்னுடைய ஆபரணமாக கொண்டவன். நத அனுக்ராஹி பிரணவ உபதேச நினதைகை.
அந்த பிரணவ உபதேசத்தை கேகி இதி யோ கீயதே நத அனுக்ராஹி, யாரெல்லாம் நமஸ்காரம் பண்ணுகிறார்களோ, நதகங்கிறது நமஸ்காரம், அப்படி நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவதற்காக, அவர்களுக்கு என்ன அனுக்கிரகம்னா பிரணவ சப்தத்தையே அனுக்கிரகமாக தருகிறார். ஓங்காரம்தான் அனுக்கிரகம். நத அனுக்கிராகி பிரணவ உபதேச நினதைகை, அவர்களுக்கு பிரணவத்தை உபதேசம் பண்ணுவதற்காக கேகி இதி யோ கீயதே, கேகி அப்படிங்கிற அந்த சப்தத்தையே அவர்களுக்கு பிரணவ உபதேசமாக பண்ணுகிறார். இது சிவபெருமானுடைய அக வழிபாட்டு முறையில் கேகி கேகிங்கிற அந்த ஒலியைத்தான் அவர் தருகிறார்னு கணக்கு. அந்த கேகி ஒலியை அப்படிங்கிறார். அது அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு வேண்டாம், குருமுகமாக பெறக்கூடிய டீட்டெயில்ஸ்னால் அந்த கேகிங்கிற சப்தத்தை தன்னுடைய கீதமாக அவர்களுக்கு அனுகிரகம் செய்கிறார், உபதேசம் செய்கிறார். இப்போ இது எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் மயிலுக்கு பொருந்தி வரும். இங்கே சிவபெருமானை ஒரு மயிலாகவே உருவகப்படுத்துகிறார். ஆகாஷே நசிகி அப்படின்னா ஆகாசத்தை தன்னுடைய கொண்டையாக கொண்டவர்னு சொல்லலாம். இன்னொன்று ஆகாசத்தினுடைய வண்ணம் நீலம், அந்த நீலத்தையே தன்னுடைய தொண்டையாக தன்னுடைய வடிவத்தில் கொண்டது மயில். அப்போ இவரும் மயிலும் ஒன்று, சிவனும் மயிலும் ஒன்று. இங்கே ஸ்லேடையில் சிவனுக்கு வரக்கூடியதெல்லாம் மயிலுக்கு பொருந்தும். மயிலுக்கு எது எதிரி? பாம்பு தான் எதிரி. பாம்பை பிடிச்சிருமா இல்லையா? முருகனை பற்றின சினிமாலெல்லாம் ஏதாவது ஒரு பாம்பு வரும், பாம்பு வந்தோடனே முருகான்னு கத்தினா மயில் வரும். முருகப்பெருமான் வரமாட்டார், மயில் வந்து அந்த பாம்பை பிடிச்சிரும். அப்போ இந்த பாம்புகள் என்ன பாம்பாக இருந்தாலும் சமஸ்த பணினாம் நேத்ரா. இப்போ சமஸ்த பணினாம் நேத்ரான்னு சொன்னால் அங்கே என்ன பார்த்தோம்? எல்லா பாம்புகளுக்கும் தலைவனாக இருக்கிற வாசுகி அல்லது ஆதிசேஷன். இங்கே எல்லா பாம்புகளுக்கும் யார் தலைவன்னு கேட்டால் பாம்புகளை கண்ட்ரோல் பண்ணுற மயில் தான் தலைவன். சமஸ்த பணினாம் நேத்ரா கலாபி, எல்லா பாம்புகளையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த தன்மை கொண்டது. நத அனுக்ராஹி பிரணவ உபதேச நினதைகை கேகி இதி யோ கீயதே. நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் பிரணவ உபதேசம் தரா மாதிரி இந்த மயில் என்ன பண்ணுன்னா தன் பக்கத்தில் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் கேக்கி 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 அப்படின்னு அந்த மயில் அகவுமே, அந்த மயில் எப்படி கேக்கி சொல்கிறதோ அவர் அங்கே நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்களுக்கு கேக்கி உபதேசம் தருகிறார். ஷியாமாம் சைல சமுத்பவாம், ஷியாமாம் மேகம் மாதிரியான ஷியாம நிறம், ஷியாம வண்ணம், கருநீலமான வண்ணம். சைல சமுத்பவாம் மலையில் பிறந்தவள் யாரு? பர்வதராஜனுடைய மகளான பார்வதி, சைலபுத்ரி. அந்த சைலபுத்திரியை பார்த்தவுடன் கன ருச்சிம் திருஷ்டுவா நடந்தம் முதா. அந்த பார்வதியை பார்த்த உடனே சிவபெருமானுக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்துடும். மலையில் பிறந்தவளான பார்வதியை பார்த்த உடனே சந்தோஷத்தில் அவளை பார்த்து ஆட ஆரம்பிப்பார். அந்த மாதிரி இந்த மயில் எப்படின்னு கேட்டால், மலையில் பிறந்ததாக இருக்கக்கூடிய மேகத்தை பார்த்து, அதுவும் கருநீலம் தானே, அவள் எப்படி கருநீலமோ அந்த மாதிரி அந்த மேகம் கருநீலம், ஷியாமம், ஷியாமாம் சைல சமுத்பவாம், மலையில பிறந்து வரக்கூடிய அந்த மேகம்ங்கிற ஷியாம ரூபத்தை பார்த்த உடனே அந்த கன ருச்சி, அதனுடைய அழகை பார்த்த உடனே கன ருச்சிம் திருஷ்டுவா நடந்தம் முதா, இந்த மயில் நாட்டியமாட ஆரம்பித்து விடும். எப்படி மேகத்தை பார்த்து மயில் நாட்டியமாடுகிறதோ, மேக நிறத்தவளான பார்வதியை பார்த்து சிவபெருமான் நாட்டியமாடுகிறார். வேதாந்தோ பவனே விகார ரசிகம். அப்படி வேதாந்தம்ங்கிற அந்த நந்தவனம் இருக்கே, இங்கே வேதாந்த நந்தவனம், அங்கே நந்தவனம், நந்தவனத்தில் தோட்டத்தில் விளையாடக்கூடிய அந்த மயில், தோட்டத்தில் பவனே வேதாந்தோ பவனே, வேத அந்தம்னா வேதாந்தம்ங்கிறது வேதத்தினுடைய அந்தம். இப்போ பவனத்திற்கு வேதாந்தம்னு சொன்னால் பவனத்தினுடைய தோட்டம், the garden around a house. பவனம்ங்கிறது வேதம், வேதத்தினுடைய அந்தம் வேதாந்தம்னு சொல்கிறோமே, அந்த மாதிரி இந்த பவனம் இதற்கான தோட்டம் தான் வேதாந்தம். அந்த தோட்டத்தில் ஆடக்கூடிய, தோட்டத்தில் விளையாடக்கூடிய அந்த நீலகண்டம் இருக்கே, அதுக்கும் ப்ளூ த்ரோட்டட் தானே, அது நீலகண்டம். அந்த நீலகண்டத்தை பஜிக்கிறேன். மயிலை சொல்கிற மாதிரி சிவபெருமானை, சிவபெருமான் தான் மயில். அந்த பெண் பக்கத்தில் இருக்கா, மயில் ஆடும்போது பார்த்தா பெண் மயில் பக்கத்தில் இருக்கும். ஆண் மயில் ஆடும்போது அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக அது ஆடும்போது அந்த தோகை விரித்து ஆடுவது. எதுக்காக அந்த தோகையை விரிக்கிறது? தன்னுடைய தோகையின் அழகை பெண் மயிலுக்கு காட்டுகிறது. பெண் மயிலுக்கு அவ்வளோ பெரிய தோகையெல்லாம் இருக்காது, அழகாக இருக்காது. இது ஆண் மயில் தன்னுடைய தோகையின் அழகை அந்த பெண் மயிலை அட்ராக்ட் பண்ணுறதுக்காகத்தான் ஆடும். இப்போ அதை சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறார், அங்கே பக்கத்தில் அந்த பர்வதபுத்திரி நின்னான்னா அவளை பார்த்து விட்டு பெரிதாக ஆடக்கூடிய, அப்போ அந்த பர்வதபுத்திரியை பார்த்தவுடன் தான் பெருமானுடைய அந்த நடனம் முழுமையாக ஆடப்படும். இதை சாதாரணமாக இருக்கிற ஒரு basic zoological fact or ornithological fact.
பெண் மயிலை அட்ராக்ட் பண்ணுவதற்காக ஆண் மயில் ஆடும். இது பேசிக்காக ஒரு ஜுவாலஜி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதை அப்படியே கொண்டு வந்து இங்கே வைக்கிறார். இங்கே வைக்கும்போது பார்வதியை பார்த்தவுடன் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைகிறார். பார்வதியை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு எடுத்துட்டோன்னா அப்படியே ஈக்குவேட் பண்ணுறோன்னு எடுத்தோம். அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா அந்த பார்வதி அவள் வந்து நின்றவுடன் அவளை பார்த்து இவர் ஆடுகிறார். இந்த ஆட்டத்துக்கு என்ன அர்த்தம்? நல்ல ஆழ்ந்த ஞானம் உள்ளவர்கள் தனியாக இருக்கிற நடராஜ பெருமான் வடிவத்தை வணக்கத்திற்குரியதுன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எப்போ வணக்கத்திற்குரிய நடராஜர்னு சொன்னால் பக்கத்தில் சிவகாமி அம்மை இருக்கணும், அவள் இருக்கணும். என்ன கணக்குன்னா அவள் தாளம் போடுறா, அந்த தாளத்துக்கு தான் அவர் ஆடுறார். பாணியும் தூக்கும் அம்பிகை தட்ட, பாணினா தூக்குனா தாளம், விதவிதமான தாளங்கள். அவ தாளம் போடுறா, அந்த தாளத்துக்கு அவர் ஆடுறார். அவளுடைய நட்டுவாங்கத்திற்கு அவர் ஆடுகிறார். அவளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னா அவள்தான் சிருஷ்டி ஸ்திதி எல்லாவற்றையும் செய்ய வேண்டியவள். அத்வைத்தம் படி மாத்திரமில்லை, சைவம் படியும் சரி சாக்தம் படியும் சரி, அவருடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. இது அத்வைத்தம் படியே பார்க்கலாம். நிர்குணமாக இருக்கிற பிரம்மம், அதுக்கு வடிவம் கிடையாது, அதுக்கு குணம் கிடையாது, அதுக்கு கலர் கிடையாது, எதுவும் கிடையாது. அது பாட்டுக்கு இருக்கும், செவனேன்னு கிடக்கும் அப்படிம்போமே, அது செவனேன்னு இருக்கும். அந்த செவனேன்னு இருக்கிற பிரம்மத்துக்கு ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் வருகிறது. தாட் ப்ராசஸ் எதுக்காகனா, இந்த ஜீவன்கள்லாம் சுற்றிகிட்டே இருக்கே, இதுகளுக்கு ஏதாவது உதவி பண்ண வேண்டுமே அப்படின்னு ஒரு சின்ன தாட் ப்ராசஸ். அந்த தாட் ப்ராசஸ் வலுக்க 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 ரொம்ப சின்னதாக தோன்றுகிற அந்த சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுகிறது, வலுக்கிறது. அது வலுத்த உடனே அந்த வலுத்திருக்கக்கூடிய எண்ணம் அப்படியே தனியாக வெளிப்பட்டு பெண் வடிவம் கொள்கிறது. மிச்சம் இருக்கிறது ஆண் வடிவம். இதுக்கு பெண் வடிவம் வந்தாச்சுன்னு சொன்னால் இதுக்கு ஒரு ஆண் வடிவம், அவ்வளவுதான். இந்த ஆண் வடிவத்தினுடைய எண்ணம், எனர்ஜி எல்லாமே இந்த பெண் வடிவம் தான். அதனால தான் சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. இதை காளிதாசர் சொல்கிறச்சே சொல்லும் பொருளும்னர். இப்போ ஒரு சொல் இருக்குன்னு வச்சுப்போம், the word. அந்த வேர்ட் வெறுமன வேர்ட் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே எந்த எனர்ஜியும் கிடையாது.
நமக்கு தெரியாத ஒரு மொழி, அந்த பாஷையில் ஸ்பானிஷ் தெரியாது, இல்லை வேறு ஏதோ ஒரு பாஷை தெரியாது. ஸ்பானிஷாவது ஸ்கிரிப்ட் வந்து ரோமன் ஸ்கிரிப்டாக இருக்கும். ஜப்பானிய மொழின்னு வச்சுப்போம், அது படம் படமாக இருக்கும், அதை என்னன்னே கண்டுபிடிக்க தெரியாது. அந்த ஜப்பானிய மொழியில் எதையோ ஒன்று எழுதிட்டு ஒரே ஒரு வார்த்தையை எழுதிட்டு அந்த வார்த்தையை அப்படி பேப்பரில் வச்சுட்டு இருந்தோன்னா அந்த வார்த்தைக்கு எந்த மதிப்பும் கிடையாது. ஏன்னா நமக்கு அது புரியாது. அப்போ அது வெறும் வேர்டு. அந்த வெறும் வேர்டு செவனேன்னு கிடக்கும். வெறும் சொல், அந்த சொல் அப்படி போட்டால் அது செவனேன்னு கிடக்கும். ஆனால் அந்த சொல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய எஃபர்ட், அந்த சொல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜி, அந்த எனர்ஜி வந்தால் அந்த சொல்லினுடைய பரிமாணம் வேறு. அப்போ இது ரெண்டையும் பிரிக்க முடியாது. நமக்கு அர்த்தம் புரியலேங்கும் போது அது பிரிஞ்சு போகிறது. ஆனால் ஒரு வார்த்தையை சொல்கிறோன்னு வச்சுப்போம், இல்லை பேப்பரில் எழுதியிருக்கிற அந்த வார்த்தையை பார்க்குறோம். அந்த வார்த்தையை பார்க்கும்போதே அதுக்கான பொருள் நமக்கு தன்னாலேயே உள்ளுக்குள்ளே தோன்ற ஆரம்பிக்கும் இல்லையா? பேப்பர் அப்படின்னு எழுதினா கூட அந்த பேப்பர் அப்படிங்கிற வார்த்தையை படிக்கும்போதே பேப்பர் எப்படி இருக்கும், அந்த பேப்பரில் என்ன பண்ணலாம், இதெல்லாம் நம்மை அறியாமல் மனதுக்குள் வரக்கூடிய சிந்தனை. அப்போ அந்த சொல், அந்த சொல்லுக்கான பொருள், இது ரெண்டையும் பிரிக்க முடியாது. சிவன், சிவனுடைய சக்தி. எப்படி சொல்லோ அப்படி சிவன். அந்த சொல்லின் பொருள் என்னவோ அதுதான் சக்தி. சொல்லும் பொருளும் போல இருக்கிறார்கள்னு காளிதாசர் அதை வர்ணிச்சார். அந்த சிவனும் சக்தியுமாக இருக்கக்கூடிய தன்மை இப்போ எங்கே கொண்டு வந்திருக்கார்னா, அங்கே பெண் மயில்களெல்லாம் நிற்கின்றன. இல்லை ஒரு பெண் மயில் நிற்கிறது, பக்கத்தில் இந்த ஆண் மயில். இந்த ஆண் மயில் அந்த பெண்மயிலை பார்த்து ஆடுகிறதுனா, அந்த பெண்மயில் வந்தவுடன் சிருஷ்டிக்கான எல்லாம் தொடங்கும். இந்த ஜீவன்களை ரட்சிப்பதற்காக இந்த சைக்கிள் ஆரம்பிக்க போகிறதே. அந்த சைக்கிள்ங்கிற கருணை, அது அவருடைய கருணை தானே. இந்த ஜனன மரண சுழற்சின்னு நினைக்கிறோமே, அந்த ஜனன மரண சுழற்சியே நமக்கு ஒரு கருணை. அது இல்லைன்னா இந்த ஜீவன்கள்லாம் ஒசரத்துக்கு போகவே முடியாது. அப்போ அந்த கருணையை தொடங்கக்கூடிய நிலையில் இருக்கிற நீலகண்டனை நான் பஜிக்கிறேன். தம் நீலகண்டம் பஜே. ஷியாமாம் சைல சமுத்பவாம் கன ருச்சிம் திருஷ்டுவா நடந்தம் முதா. அவர் எங்க அந்த வேதாந்தத்தில், வேதத்தினுடைய அந்தமான உபனிஷதங்களில் ஆடுகிறார், விளையாடுகிறார்னு சொன்னால், அந்த உபனிஷதங்கள்லேயே அம்பிகை நிற்க, அந்த அம்பிகையோடு சேர்ந்து அம்பிகையை பார்த்து அவள் ரசிப்பதற்காக ஆடக்கூடிய ஆட்டம்னா, அந்த ஆட்டத்தில்தான் சிருஷ்டியும் ஸ்திதியும் சம்ஹாரமும் திரோதானமும் அனுக்கிரகமும் இருக்கிறது. அந்த பஞ்சகிருத்திய நடனத்தை அவள் பக்கத்தில் இருக்க ஆடுகிறார். அவள் பக்கத்தில் இருக்க ஆடுவதனால அவளுடைய கருணையும் நமக்கு சேருகிறது. தம் நீலகண்டம் பஜேன்னு அந்த நீலகண்டனை நான் சேவிக்கிறேன் அப்படின்னு சேவித்தார்.
அதற்கு அடுத்த ஸ்லோகத்திலையும் அந்த நீலகண்டனைத்தான் நீலகண்டம் பஜேன்னு சொல்லியே சேவிக்கப் போகிறார்.